ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் குழப்பத்தோடையும் ஒரு பெயினோடையும் தான் இந்த ரிவ்யூவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பீமா அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான தெலுங்கு படம் எப்படி இருக்குந்தாங்க பார்க்க போறோம். இங்க ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. ரொம்ப வருஷமாவே அந்த சிவன் கோயிலை பூட்டி வச்சிருக்காங்க. அப்படி அந்த சிவன் கோயில்ல என்ன தெரியுமா நடக்குது? செத்து போன நபர்கள் அவங்களுடைய ஆத்மா ஒரு 10 நாளைக்கு அதோட கடைசி ஆசையை நிறைவேறத்துக்காக சுத்திக்கிட்டு இருக்குமா. அப்படி அவங்க சொந்தக்காரங்க வந்து அந்த கோயில்ல வேண்டிக்கிட்டா அவங்க உடம்புல பூந்து அந்த ஆத்மா அதோட கடைசி ஆசையை நிறைவேத்திக்குமா. இப்படி ஒரு விபரீதம் தாங்க அந்த கிராமத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதே கிராமத்துக்கு ஒரு போலீஸ்காரர் போறாரு. அங்க நடக்கிற மெய் சிலுக்க வைக்கிற பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ அவர் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்க என்ன மாதிரியான ட்விஸ்டுகள்லாம் நடக்குதுன்றதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இந்த படத்துல பார்க்க போறோம். ஸோ இப்போ எனக்கு நடக்கிற சோதனை என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு 1.5 மாசமா இல்ல 2 மாசமாவே நம்ம சேனலுக்கு ரெகுலரா பாக்குற வியூவர்ஸ் கூட பாக்குறது இல்ல, வியூஸ் வரல, அதுதான் பிரச்சனையான்னு கேட்டா இன்னொரு பக்கம் வீடியோவை கூட என்னால ரெகுலரா போட முடியாத அளவுக்கு யூடியூப்ல சில ப்ராப்ளம்ஸ் வருதுங்க. இதனாலேயே சில வீடியோஸ் வெளிவந்த அப்புறம் கூட நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்க கூட பார்க்க முடியாம போயிடுது. இதுல இருந்து நம்ம எப்படி வெளியே வர போறோம் அப்படின்றது எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த நிலை மாறும்னு நினைக்கிறேன். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. 2003ல மகேந்திரகிரி அப்படின்ற மாதிரி ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல ஒரு கோயில் இருக்குங்க. ஆனா அந்த கோயில் பூட்டப்பட்டு இருக்கு. இப்ப அந்த கோயில் வாசல்ல ஒரு பெண்மணி உக்காந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள சுத்தி நிறைய அகோரிஸ்லாம் உக்காந்துகிட்டு ஏதோ மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க திடீர்னு அவங்களுக்கு பேய் வந்த மாதிரி அங்க ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதை ஒரு சின்ன பையன் பார்த்து பயங்கரமா பயப்படுறாங்க. அப்பதான் அந்த சின்ன பையன் கிட்ட பயப்படாத, இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லிட்டு அந்த தாத்தா அந்த கோயிலை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மகாவிஷ்ணுவுடைய ஆறாவது அவதாரம் தான் பரசுராமா. அப்படிப்பட்ட பரசுராமா அதர்மத்தை அழிச்சு பூமியை 21 வாட்டி சுத்தி கிரஷப்ப பிரஜாபதி அப்படின்ற ஒருத்தருக்கு தானமா கொடுக்கிறாரு. ஒரு கடத்துல பரசுராமன் மகாவிஷ்ணு கொடுத்த கோடாரிய கடலுக்குள்ளேயும் தூக்கி அடிக்க அந்த கோடாரி பத்து கடல் தண்ணி உள்ள போய் அந்த இடத்துல காடும் மலைகளும் உருவாகுது. முக்கியமா மருத்துவம் குணம் நிறைந்த நிறைய மூலிகை செடிகளும் உருவாகுது. அப்படிப்பட்ட அந்த அழகான காட்டுக்குள்ள இந்த பரசுராமன் தவம் இருக்கத்துக்கும் ஒரு இடத்தை சூஸ் பண்றாரு. அத பரசுராம பிரதேசம் அப்படின்ற மாதிரியும் அழைக்கிறாங்க. சோ அப்படி அந்த இடத்தை தான் கோயிலா கட்டி பரசுராமன் ஆலயம் அப்படின்ற மாதிரி அந்த ஆலயத்துக்கும் ஒரு பேர் வச்சிருக்காங்க. கோயிலுக்குள்ள ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. மலைகள்ல உருவாகிற இயற்கை தண்ணியின் மூலியமா அந்த சிவலிங்கம் எப்பவுமே அபிஷேகத்துல இருக்கிற மாதிரியும் அந்த கோயில்ல இருக்கான். இதனாலேயே அந்த கோயில் பயங்கர ஃபேமஸ். ஆனா இப்ப எதுக்கு அந்த கோயிலை பூட்டி வச்சிருக்காங்கன்னு கேக்குறீங்களா? நான் முன்ன சொன்ன பாத்தீங்களா, அந்த கோயில்ல செத்து போன நபர்களுடைய சொந்தக்காரங்க வந்து வேண்டிக்கிட்டா அந்த செத்து போன நபர்களுடைய ஆத்மா ஒரு 10 நாளைக்கு அவங்க கடைசி ஆசையை நிறைவேற்ற சுத்தம்ல, அப்படி இவங்க மேல ஏறி அந்த கடைசி ஆசையை நிறைவேற்றிக்குமா. அப்படிதான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் தன்னோட அப்பா இறந்தாருன்னு சொல்லி அவரோட கடைசி ஆசையை நிறைவேற்றத்துக்கு அவரோட ஆத்மாவையும் உடம்புல ஏத்துறாரு. ஆனா அவங்க அப்பாவோ தான் இயற்கையான முறையில சாகல, இதுக்கு ஒரு சதி இருக்குன்னு சொல்லி இவரு உடம்புல ஏறி அவரை சாவடிச்சவரை பேயா வந்து அவங்க அப்பா சாவடிச்சிடுறாரு. இப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய போலீஸ் கேஸாவே மாறிடுதுங்க. அங்க இருக்கிற அகோரிகளும் அந்த ஆத்மா தான் வந்து இவரோட உடம்புல ஏறி இப்படி பண்ணுச்சு, இந்த சம்பவத்தை இவர் பண்ணலன்ற மாதிரி சொல்ல, ஆனா போலீஸால இதை ஏத்துக்க முடியல.
இதுக்கு மேல இந்த குழப்பங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோயிலை அவங்க மூடி இருக்காங்க. பட் இருந்தும் கோயிலுக்கு வெளியே உட்காந்து நிறைய பேர் வேண்டிப்பாங்க. இப்ப நிகழ்காலத்துல அதே ஊரை காமிக்கிறாங்க. அந்த ஊருக்குள்ள பவானின்னு சொல்லி ஒரு ரவுடி இருக்காங்க. பயங்கர கட்ட பஞ்சாயத்து பண்ணி முக்கியமா வெளியூர்ல இருந்தெல்லாம் சில பொருட்களை கடத்திக்கிட்டு லாரியில பல விஷயங்களை மறைச்சு கொண்டு போவான். அவனை பிடிக்கிறதுக்கும் ஒரு போலீஸ்காரர் வராரு. ஆனா அப்படிப்பட்ட போலீஸ்காரனையும் இந்த பவானி ஒரு வழி பண்ணி அவரோட கதையையும் முடிக்கிறாரு. இந்த பவானிக்கு ஒரு பையன் வேற இருக்காங்க. அவன் அரக்க மாதிரி இருப்பான். ஊருக்குள்ள லாரன்ஸ்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு கடல் கொள்ளையன். அவர்கிட்ட வித்த கட்டவன் தான் இந்த பவானியோட பையன். இப்ப அப்படியே ஒரு 2 மாசம் பொறுத்து இந்த கதையை காமிக்கிறாங்க. சரத் அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவர் ஒரு பக்காவான திருடங்க. ஒரு டீ கடையில உட்காந்து அடுத்து என்ன திருடலான்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்பதான் ஒரு பஸ் ஆக்சிடென்ட்ல நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அவங்களோட பிணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்க. அரசாங்கம் அவங்களுக்கு நஷ்ட ஈடா செத்து போன குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்ற மாதிரியும் சொல்ல, இப்ப இந்த சரத்தும் ஒரு லேடியை ரெடி பண்ணி அந்த இடத்துல செத்து போன ஒரு பிணத்துடைய மனைவியா அந்த லேடியை நடிக்க வச்சு இப்ப அந்த இடத்துல ஒரு டிராமாவையே கிரியேட் பண்ணி அங்க வந்த மினிஸ்டர் கிட்டயும் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு செக்கு வாங்குறாரு. இப்ப அந்த அனாதை பிணத்தையும் இவர் எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல எரிக்கலான்னு பார்க்க அந்த இடத்துல திடீர்னு ஒரு குரல் கேக்குதுங்க. அது அந்த பிணத்துடைய குரல்ன்ற மாதிரி நம்ம சரத்துக்கு தெரிய வர அவருக்கு ஒரு அதிர்ச்சி. அப்படியே கட்டானா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதே கதையை காமிக்கிறாங்க. அந்த கிராமம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மர்மமான கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள ஒரு போலீஸ்காரரை இந்த ஆளு போட்டு தள்ளிருப்பாரு பவானி. அந்த போலீஸ்காரரோட மனைவியும் இப்போ கோயில்ல வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த பவானிக்கெல்லாம் யாருமே முடிவு கட்ட மாட்டாங்களான்ற மாதிரியும் அவங்க வேண்டுதல் இருக்க அப்பதான் அந்த இடத்துக்கு பீமான்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்காரர் வராருங்க. பயங்கர பவர்ஃபுல்லானவர். ஒரு கால மாட்டுல உக்காந்துகிட்டு நேரா பவானியோட வீட்டுக்கே போறாரு. நல்ல வேளை பவானியோட பையன் கடலுக்கு போயிருக்காரு. ஆனா இப்ப பவானி அவங்களோட ஆட்களோட இருக்காரு. நம்ம பீமா ஹீரோல சோ ஹீரோக்கான ஹீரோயிசம் எல்லாத்தையும் காட்டி அந்த இடத்துல இருக்கிற பவானியோட ஆட்களை சுத்து போட்டு அடிச்சு இப்ப பவானிய வந்து அரெஸ்ட் பண்ணலான்னு வர அப்பதான் ஹீரோக்கு ஒரு சிந்தனை வருதுங்க. உன்னை நான் இப்ப ஈஸியா அரெஸ்ட் பண்ணிட்டேன்னா உனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் என்னால பிடிக்க முடியாது. அது இல்லாம நானும் இப்பதான் டிரான்ஸ்பர் ஆகி இந்த ஊருக்கு வந்திருக்கேன். உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டேன்னா வேலை முடிஞ்சதுன்னு எனக்கு வேற ஒரு ஊர்ல டிரான்ஸ்பர் கொடுத்துருவாங்க. நான் ஒரு மாசம் உனக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள நீயே திருந்தி உனக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்ற உண்மையை என்கிட்ட சொல்லிட்டேன்னா எல்லாமே சுமூகமா முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோ அதே ஊர்ல இருக்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப ஹீரோவோட போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற கான்ஸ்டபிள் ஏட்டையான்னு சொல்லி எல்லாரும் மாலை போட்டு வரவேற்கிறாங்க. ஹீரோவும் அந்த ஊருக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் எந்த போலீஸும் பண்ணாத வகையில ஊர் மக்கள் கிட்டையும் ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாரு. உங்களுடைய பொருட்கள் எதுனா திருடு போச்சுன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லுங்க. உங்க பொருட்களோட விலை எவ்வளவோ அது எல்லாமே போலீஸ்காரங்க நாங்களே திரும்ப கொடுக்குறோன்ற மாதிரி சொல்ல மக்கள்லாம் திகைப்படைகிறாங்க. அப்படி ஒருத்தர் தன்னோட பர்ஸை காணோம், அதுல 10,000 ரூபாய் கேஷ் வச்சிருந்தேன்ற மாதிரி சொல்றாரு. இப்போ இவங்க கையில இருக்கிற 10,000 ரூபாவை நம்ம ஹீரோவும் கொடுக்க இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற மத்த ஏட்டையாக்கோ கான்ஸ்டபிள் லேடி போலீஸ்னு சொல்லி எல்லாருக்கும் சம எரிச்சலை கொடுக்குது. சார் நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் வாரி வாரி கொடுத்தா அப்ப நம்மளுக்கு என்ன சார் அப்படின்ற மாதிரியும் கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோவும் இப்படிதானே மக்களும் யோசிப்பாங்க, எவனோ ஒருத்தன் திருடிக்கிட்டு போயிட்டான் நம்பி வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, நீங்க பெட்டி கேஸ் போனு காணாம போயிடுச்சு பர்ஸ் காணாம போயிடுச்சுன்னு அதை ஒரு பேச்சாவே எடுக்க மாட்டீங்க, அவனோட ஒரு மாசம் சம்பளமே போயிடும்ன்ற மாதிரியும் சொல்ல, இதுல அந்த போலீஸ்காரங்களும் எங்க நம்ம காசு போயிட போதும்னு பயந்து அங்க இருக்கிற திருடனை புடிச்சு இப்ப அந்த 10,000 ரூபாய் காசை திருடன் கிட்ட இருந்து வாங்கி அவனை உள்ள தள்ளி ஊர் மக்கள் கிட்டையும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு வேலையில தான் அந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வராங்க. அவங்க பேர் பிரியா. நம்ம ஹீரோ கிட்டயுமே வந்து எனக்கு ஒரு நல்ல ரவுடி வேணும், மோஸ்ட் வாண்டடா இருக்கிற ரவுடி யாருன்ற மாதிரி கேட்க, என்ன ப்ராப்ளம்ன்ற மாதிரி கேட்க, என்ன ஒரு சொட்ட மண்டைய மூஞ்சில இதை ஊத்திடுவேன் அதை ஊத்திடுவேன்னு சொல்லி லவ் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்கான். எப்படியோ போலீஸ் கிட்ட சொன்னா வேலை நடக்காது, அதான் வேற எதுனா ரவுடி கிட்ட சொல்லான்னு இங்க ரவுடி தேட வந்திருக்கன்ற மாதிரி ஒரு வித்தியாசமான முறையில அப்ரோச் பண்றாங்க. நம்ம ஹீரோவுமே ஆக்சுவலி நானும் ஒரு ரவுடி தான், அப்படியே இப்ப போலீஸ் ஆயிட்டேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, காசு கூட தேவையில்ல, நானே உங்களுக்காக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம ஹீரோயினோட அழகுல மயங்கியும் இப்ப அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு லவ் டார்ச்சர் கொடுக்கறவனையும் வெளு வெளுன்னு வெளுகுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோவும் அந்த கோயில்ல வந்து பாக்குறாருங்க. என்ன இந்த கோயில் பூட்டி இருக்கேன்ற மாதிரி யோசிக்க, அப்ப அங்க இருக்கிற ஒரு அகோரி வந்து நம்ம ஹீரோவோட மண்டையில கை வச்சு இந்த கோயிலோட வரலாற்றை நீ தான் மாத்தணும்ன்ற மாதிரியும் சொல்ல, அப்படி இவர் என்ன மாத்த போறாருன்றத பாக்குறதுக்கு முன்னாடி இங்க இன்னொரு விஷயத்த பண்றாரு. அப்படி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பாடி கார்டாவே இருந்து பிரியா கிட்ட வம்பு பண்ண அந்த சொட்ட மண்டையனும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து இப்ப அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு கடத்துல லவ் பண்ணவும் செய்யறாரு. இந்த பிரியாவுமே அந்த இடத்துல ஒரு நாட்டு மருத்துவர் இருக்காருங்க. அந்த மருத்துவருடைய பொண்ணுன்ற மாதிரி தெரிய வருது. பொண்ணுன்னா சொந்த பொண்ணு இல்லைங்க, பிரியா உண்மையாலே ஒரு அனாதை. சின்ன வயசுல இருக்கும் போதோ அந்த நாட்டு மருத்துவர் பிரியாவை தத்தெடுத்து வளர்த்திருப்பாரு. அதுல இருந்து அவரை ஒரு அப்பா மாதிரி தான் நம்ம பிரியா பாப்பாங்க. அப்படி இங்கிலீஷ் மருந்தெல்லாம் தவிர்த்து அந்த ஊர்ல இருக்கிற நிறைய பேருக்கு நாட்டு மருந்தை கொடுத்து உடம்பையும் சரியாக்குவாங்க. முக்கியமா அந்த நாட்டு மருத்துவர் ரொம்பவுமே பயபக்தி உள்ளவர். இப்ப கூட ஒரு அதிசய மூலிகை ஒரு மர்ம நபர் எடுத்துட்டு வந்து அந்த நாட்டு மருத்துவர் கிட்ட கொடுக்க, இது மூலியமா பல உயிர்களை நம்ம காப்பாத்தலாமேன்னு சொல்லி அந்த நாட்டு மருத்துவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சோ இப்படி ஒரு நல்ல குணத்தோட அவர் இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள அவருக்கு ஒரு பயங்கரமான பேர் இருக்குங்க. அப்படிதான் அவரு நம்ம ஹீரோவையும் பாக்குறாரு. தன்னோட வளர்ப்பு மக இந்த பிரியாவும் ஹீரோவும் காதலிக்கிற விஷயத்த பார்த்து, நீ ஊருக்குள்ள வந்து நிறைய நல்ல விஷயம் பண்றேன்னு கேள்விப்பட்டேன், ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்ற மாதிரிலாம் வாழ்த்துறாரு. இப்படி ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருதுங்க. அதாவது இந்த பவானியோட ஆட்கள் ஏதோ ரகசியமா ஒரு லாரியை எடுத்துட்டு போறதா ஹீரோ கிட்ட சொல்றாங்க. நம்ம ஹீரோவும் அந்த லாரியை தேடி போக அதுல தாங்க அவருக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயமே காத்திருக்கு. அந்த லாரி ஒரு கடத்துல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டி டிரைவர்ல இறந்து போயிருக்காரு. இப்ப அந்த லாரியோட டேங்கையும் செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல நிறைய குழந்தைகள் இருக்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதுல நம்ம ஹீரோ தூக்கி வாரி போடுது. இத்தனை குழந்தைகளை கடத்துற வேலையா பாத்துக்கிட்டு இருக்கான் இந்த பவானின்ற மாதிரியும் இப்ப அந்த எல்லா குழந்தைகளையும் மீட்டு எடுக்கிறாரு. ஒரு கடத்துல பவானிக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போக பவானி ஒரு பெரிய இடத்துல இந்த எல்லா குழந்தைகளையும் ஒப்படைக்கிறதா சொல்லியிருப்பான். இப்ப அந்த இடத்துல நூத்துக்கணக்கான ஆட்களை அனுப்பி அந்த குழந்தைகளையும் கூட்டிட்டு வர சொல்றான். ஆனா நம்ம ஹீரோ ஒரு தூண் மாதிரி நின்னு அந்த குழந்தைகளை எல்லாத்தையும் காப்பாத்துறாரு. இப்ப அதையும் மீறி கடலுக்குள்ள இருக்கிற கடற் கொள்ளையர்கள்லாம் இப்ப இந்த ஊருக்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவரோட கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லி ஒரு வேனையும் வர வச்சு அதுல எல்லா குழந்தைகளையும் ஏத்துறாரு. எப்படியும் அந்த வேன் அங்க இருந்து அனுப்பி வச்சுட்டு அங்க வந்த கடற் கொள்ளையர்கள் எல்லாரு கூடயும் சண்டை போட அவங்க ஏதோ ஒரு ஊசி மாதிரி வச்சிருக்காங்க. அந்த ஊசியை எடுத்து நம்ம ஹீரோவோட கழுத்துலயே போட்டு நம்ம ஹீரோவையும் அந்த கடலுக்கு கூட்டிட்டு போயிட்டு கை காலெல்லாம் கட்டி கடலுக்குள்ளேயும் இறக்குறாங்க. அப்படியே கட் பண்ணா இன்னொரு பக்கம் ராமானு சொல்லி ஒருத்தரை காமிக்க, ராமாவா பாக்குறதுக்கு நம்ம ஹீரோ பீமா மாதிரியே இருக்காருன்ற மாதிரி யோசிக்கலாம். ஆனா இவர் பேர் ராமா. இவர் ஒரு கோயில்ல அர்ச்சகரா இருப்பாரு. முக்கியமா ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவருங்க. ஊருக்குள்ள பவின்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க. அந்த பொண்ணை இவரு சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணாலும் அதை அந்த பொண்ணு கிட்ட வெளிப்படுத்த மாட்டாரு. சில நேரங்கள்ல பசங்க மேல பாசமா ஸ்கூலுக்கு வந்து கூட பாடம் எடுப்பாரு. சோ இதுதாங்க பவி. நானும் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கும் என்ன பிடிச்சிருக்கு தானே, ஏன் அந்த வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்ல மாட்ற, அந்த தைரியம் உனக்கு வராதான்ற மாதிரி நம்ம ராமாவையும் போட்டு கத்து கத்துன்னு கத்துறாங்க. எங்க வீட்டுல பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, அப்பா கிட்ட பேசி எப்படின்னா என்ன கட்டிக்கிறேன்ற மாதிரியும் கேக்குறாங்க. இப்படி நம்ம ராமா எல்லாத்துக்கும் பயப்படுறதுக்கும் பவிய கட்டிக்க வேணாம் நினைக்கிறதுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குங்க. அது வேற யாரும் இல்ல, இவருடைய அண்ணன், இவருடைய ட்வின் பிரதர் பீமா தாங்க. நம்ம ராமா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவர். ஆனா பீமா அதுக்கு ஆப்போசிட்டான ஆளு. பீமா சின்ன வயசுல இருக்கும் போதே நிறைய பேருக்கிட்ட சீட்டு விளையாடி அதுல காசு வின் பண்ணி அந்த காசெல்லாம் அவன் எடுத்துட்டு போயிடுவான். ஆனா போலீஸ்காரங்களும் அவன் விளையாடினதுக்கு அவனோட தம்பி ராமாவை புடிச்சிட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல வச்சு பயங்கரமா அடிப்பாங்க. ஒரு கடத்துல இந்த விஷயம் இவங்களோட அப்பாவுக்கும் தெரிய வர அவரும் பதறி அடிச்சுக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போறாரு. அப்பதான் தன்னோட பையன் ராமா இந்த தப்ப பண்ணல, பீமா தான் பண்ணிருக்கான், அதுக்காக அந்த சின்ன பையனை அடிச்சிட்டீங்களேன்ற மாதிரி கேட்க, என்னது தன்னோட தம்பியை அடிச்சிட்டாங்களான்னு சொல்லி அங்க நம்ம பீமாக்கு பயங்கர கோவம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்காரங்கன்னு கூட பார்க்காம அங்க ஒரு துப்பாக்கியை எடுத்து அங்க போலீஸையே சுட போயிறாருங்க. அதுல இருந்து நம்ம பீமாவை அவங்க அப்பா முற்றிலுமா தலை முழுங்கிருப்பாரு. ஆனா பீமாவோ அவங்க அப்பா மேலையும் தன்னோட தம்பி ராமா மேலையும் உயிரே வச்சிருப்பாரு. அதுல இருந்து பீமா தன்னோட வீட்டுக்கு போக மாட்டாருங்க. அவர் அந்த ஸ்டேஷன்லயே தான் வளருவாரு. அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் தான் அவருக்கு நல்ல குணங்கள்லாம் கத்து கொடுத்து ஒரு கடத்துல போலீஸுக்கெல்லாம் படிக்கணும்ன்ற மாதிரி இன்ஸ்பயர் பண்ணிருப்பாரு. இப்ப நிகழ்காலத்துல நம்ம பீமாவை காமிக்கிறாங்க. அவரை கடலுக்குள்ள தூக்கி போட்டிருப்பாங்கல்ல, அப்ப அங்க வந்த மீனவர்கள் நம்ம பீமாவை காப்பாத்துறாங்க. நீங்க பண்ண நல்லதுனால தான் எங்க ஃபேமிலியே வாழுது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி நம்ம பீமாக்கும் நன்றி சொல்றாங்க. இப்ப திரும்பி இன்னொரு பிளாஷ்பேக் போகுதுங்க. ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ராமா பவிய காதலிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. ஒரு கோயில்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாரு.
அதை பவியோட அப்பா பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டு நம்ம ராமாவையும் போட்டு அடிப்பாரு. ராமா பயந்த சுபாவம் உள்ளவர்ன்றதுனால அழுவாருங்க. நீ எப்படின்னா என்னோட தம்பி மேலேயே கை வைக்கலான்னு சொல்லி நம்ம பீமாக்கு செம்ம கோவம் வந்து கோயிலுக்குள்ளேயே போயிட்டு பவியோட அப்பாவை ஒண்ணு வச்சிருப்பாரு. ராமாவை போட்டு தான் கத்திருப்பாங்க. இந்த காரணத்துக்காக தான் பவியை யாருக்கு வேணா கட்டி கொடுப்பேன், ஆனா உனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்ற மாதிரியும் பவியோட அப்பா சொல்லியிருப்பாரு. பவியையும் காதலிக்க முடியாம நம்ம ராமா தவிச்சுக்கிட்டு இருப்பாரு. இதுல தன்னோட அண்ணன் பீமா கூட பயங்கர சண்டை போட்டு உன்னாலதான் என் வாழ்க்கையே கெட்டு போகுது, அன்னைக்கு ஸ்டேஷன்ல இருந்த இன்னைக்கு காதலிச்ச பொண்ணை கை பிடிக்க முடியாம தவிக்கிறேன், இதுக்கப்புறம் என் மூஞ்சிலேயே நீ முழிக்க கூடாது, அப்படி முழிச்சா நான் செத்துருவேன்ற மாதிரியும் மிரட்டுறாரு. தம்பின்ற ஒரு பாசத்துக்காக தாங்க பீமா எவ்வளவோ பண்ணிருப்பாரு. ஆனா தம்பியே புரிஞ்சுக்காதனால கலங்கி நிக்கிறாரு. இப்ப நிகழ்காலத்துல கதை வருதுங்க. நம்ம பீமாவும் கடலுக்குள்ள இருந்து வெளியே வந்து நேரா அந்த நாட்டு மருத்துவரையும் வந்து பார்க்க அப்பதான் அவரோட கழுத்துல இந்த கடற்கொள்ளையர்கள் ஒரு விஷத்தை ஏத்திருக்காங்கன்ற மாதிரி தெரிய வருது. எப்படியோ நீ கடல்ல விழுந்ததுனால கடல் உப்பு தண்ணின்றதுனால அந்த விஷத்தை முறிச்சிருச்சுன்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப இவர் காப்பாத்தின எல்லா பசங்களும் அந்த நாட்டு மருத்துவருடைய வீட்டுல தாங்க வச்சிருக்காரு. எல்லாரும் நம்ம பீமாவை பார்த்து சந்தோஷத்துல கட்டி புடிச்சுக்கிறாங்க. இங்க இன்னொரு பக்கம் கோயிலுக்கு வெளியே ஏதோ ஒரு மர்ம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த மர்ம நபர் யாருன்றத ஒரு ட்விஸ்டோட சொல்ற. இங்க ஷரத்தை காமிக்கிறாங்க. ஓப்பனிங் சீன்ல கூட ஒரு திருட வந்திருப்பாரு, அவரு தாங்க. அவரு ஒரு கோயில் தெப்ப குளத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க அந்த குளத்துல நம்ம பவி இருக்காங்கல்ல, அவங்க பேக்கோட ஓடி வந்து நம்ம ராமாவையும் பார்த்து எங்க அப்பா என்னை கட்டி கொடுக்கறதுக்கே முடிவு பண்ணிட்டாங்க, இப்பவே வா ஓடி போலாம் அப்படின்ற மாதிரியும் நம்ம ராமாவை கூப்பிடுறாங்க. இதை எல்லாத்தையும் நம்ம ஷரத்தும் தூரத்துல இருந்து கவனிச்சு, ஆஹா ரெண்டு பேரும் ஓடி போக போறாங்க, எப்படியோ நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடி போவாங்க, அவங்க ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சு அந்த நகையை நம்ம ஆட்டையா போட்டுலான்ற மாதிரி அவரு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி அவரு ஒரு அர்ச்சகர் வேஷத்துல வந்து தன்னோட பேரு சதீஷ், உங்களோட சைல்டுஹுட் ஃப்ரெண்டுன்ற மாதிரியும் சொல்றாரு. இவங்களும் நம்புறாங்க. இப்ப நம்ம ஹீரோக்கு உதவி பண்ற மாதிரி அவர் கூடயே இருக்காருங்க. அப்படி ராத்திரி பவியையும் அவரோட வீட்டுல இருந்து கடத்தத்துக்கும் நம்ம ஹீரோக்கு உதவி பண்றாரு. அப்பதாங்க ஒரு புது வீடு எடுக்கிறாரு. அந்த வீட்டுல வாடகைக்கு பவியும் இவரும் தங்குறாங்க. அப்பதான் அந்த இடத்துல இந்த சரத்தோட போனும் அடிச்சுக்கிட்டு இருக்க அந்த போனை நம்ம ஹீரோ தெரியாம அட்டன் பண்ணிடுறாருங்க. போன்லயோ அந்த திருட்டு கும்பல் இருக்கும் பாத்தீங்களா, சரத்துடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் போன காரியம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சா, அவங்க கிட்ட இருந்து நகையை அடிச்சிட்டியான்ற மாதிரி கேட்க இவங்க ரெண்டு பேரும் அதை கேட்டுட்டு ஒரு திருடன் கூடியா தொடர்பு வச்சிருக்கோம், அட பாவி அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. அப்பதான் சரத்துமே வந்து இது வரைக்கும் திருடத்துக்காக தான் நிறைய இடத்துல போயிருக்கேன், ஆனா இங்க ஒரு உண்மையான காதல் சேர்க்க வந்தேன்ற மாதிரி சொல்ல, எங்க காதல் அவ்வளவு உண்மையா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்க, இந்த காதலை பத்தி நான் சொல்லல, உனக்கும் உன்னோட அண்ணனுக்கும் இருக்கிற காதலை சேர்க்கறதுக்கு வந்தேன்ற மாதிரி சொல்றாரு. இப்பதான் அந்த இடத்துல ஒரு குண்டை தூக்கி போடுறாருங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி கதை போகுது. அப்படி நம்ம போலீஸ்காரரான பீமாவை காமிக்கிறாங்க. அந்த பீமா கிட்டையும் கடல் கொள்ளையனான லாரன்ஸ பத்தி சொல்றாங்க. அந்த லாரன்ஸுக்கு கையாலா இருக்கிறது ஊருக்குள்ள இருக்கிற பவானியோட பையன். இதையும் தாண்டி ஒரு மூல காரணமா இங்க ஒருத்தர் செயல்படுறாரு. அவரோட தூண்டுதல்னால் தான் நிறைய பசங்க கடத்தப்படுறாங்க. அவர் யாருன்னு கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரியும் சொல்றாங்க.
அப்பதான் நம்ம ஹீரோ அவரோட காதலி பிரியா கூடயும் ஒரு நைட்டு கடற்கரையில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, அப்ப அந்த பக்கமா ஒருத்தர் மூலிகை எடுத்துட்டு போறத பிரியா கவனிக்கிறாங்க. யோ எங்கயா போற அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம நாட்டு மருத்துவரை தான் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி அந்த பையனும் சொல்றான். அதுல பிரியாக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா நாட்டு மருத்துவர் பகல்ல தான் எல்லாரையும் மீட் பண்ணுவாரு, இருட்டானா யாரையும் பார்க்க மாட்டாரு. அப்படி இதுல ஏதோ மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு பிரியாவும் அந்த இடத்துல இருந்து அந்த நபரை பின்தொடர்ந்து போக, அப்பதாங்க அந்த ஊருக்குள்ள ஒரு மர்ம கோயில் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கோயிலோட பின்புறத்துல ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அங்க நிறைய குழந்தைகளை கடத்தி வச்சு அந்த குழந்தைகளுக்கு நிறைய ஊசிகளை போட்டு நிறைய டெஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் இதுக்கு மூல காரணமா இருக்கிறது இந்த நாட்டு மருத்துவர்ன்ற மாதிரி தெரிய வருதுங்க. அதாவது அவர் சஞ்சீவி அப்படின்ற மாதிரி ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பாக்குறாரு. சஞ்சீவி மருந்து என்னன்னா, ஒரு நபர் செத்ததுக்கு அப்புறமும் அந்த மருந்து அவங்களோட உடம்புக்கு போறது மூலியமா அவங்களுக்கு திரும்பி உயிர் கொடுக்க முடியுமா? சோ அதை செக் பண்றதுக்கு தான் அங்க நிறைய குழந்தைகளை கூட்டிட்டு வந்து அந்த நிறைய குழந்தைகளை சாவடிச்சு இந்த நாட்டு மருத்துவர் இப்படி ஒரு டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப கூட அந்த மூலிகையை ஒரு மர்ம நபர் எடுத்துட்டு வந்திருப்பார்ல, அதை இந்த நாட்டு மருத்துவர்கிட்ட தான் கொடுத்திருப்பாரு. இப்படி உயிர் போன ஒரு நபருக்கு உயிர் கொடுக்கறது மூலியமா தான் ஒரு கடவுளாவே மாறலான்ற மாதிரி இந்த நாட்டு மருத்துவர் நினைப்பாருங்க. இப்ப அந்த இடத்துலயே ஒரு பையனை இப்படி ஒரு டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்டும் ஃபெயில் ஆகி அந்த இடத்துல அந்த பையன் இறந்து போறாங்க. அவனு மட்டும் இல்லைங்க, அங்க நிறைய குழந்தைங்க இறந்து கிடக்குற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோயின் பார்த்து ரொம்ப பயந்து தன்னோட வளர்ப்பு அப்பா மாதிரி பார்த்தோமே இந்த நாட்டு மருத்துவரை, இவர் இப்படிப்பட்டவரான்னு சொல்லி இவரை பத்தியான உண்மையை நம்ம ஹீரோ கிட்டயும் சொல்றாங்க. அப்படி நம்ம பீமா ரொம்ப கோவப்பட்டு அந்த கோயிலுக்கு பின்புறத்துல இருக்கிற பகுதிக்கும் வர, அட பாவீங்களா, இதனால்தான் இந்த கோயிலை பூட்டி வச்சு எவ்வளவு வருஷம் நாடகம் ஆண்டீங்களா, இந்த கோயில் பின்புறத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதான்னு சொல்லி அந்த குழந்தைகளை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு. அப்பதான் அந்த நாட்டு மருத்துவர் தன்னோட வளர்ப்பு மகளான பிரியாவோட தலையிலேயே ஒரு கத்திய வச்சு குத்திடுவன்ற மாதிரியும் பயம் புறுத்துறாரு. இப்ப அந்த இடத்துக்கு அந்த வில்லன் பவானி இருக்கால, அவனும் வரான், அவரோட பையனும் வரான், முக்கியமா கடல்ல இருந்து வந்த லாரன்ஸும் வராருங்க. அப்படி அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நீ நினைச்சாலும் இந்த சின்ன பசங்களை காப்பாத்த முடியாதுன்ற மாதிரியும் ஹீரோ கிட்ட சொல்றாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ இதுக்கு கைமாற என்ன பண்ணா இந்த சின்ன பசங்களை உயிரோட விடுவீங்கன்ற மாதிரி கேட்க, உன்னோட உயிர் வேணும்ன்ற மாதிரியும் கேட்க, நம்ம ஹீரோவும் அவரோட உயிரை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஆனா இந்த சின்ன பசங்களுக்கும் என்னோட ஆளு பிரியாக்கும் ஒன்னும் ஆகக்கூடாதுன்ற மாதிரியும் சொல்றாரு. சோ ஆக மொத்தத்துல இந்த நாட்டு மருத்துவர் தாங்க இது எல்லாத்துக்கும் பின்னணியிலையும் இருந்திருக்காரு. நிறைய குழந்தைகளை கடத்தி இப்ப வேற நம்ம ஹீரோ காப்பாத்தின குழந்தைகளெல்லாம் கூட்டு வந்து விட்டுருப்பார்ல, அந்த குழந்தைகளையும் இப்ப டெஸ்ட் பண்ணுவாரு. அதுக்காக இப்ப நம்ம ஹீரோ அவரோட உயிரையே தியாகம் பண்றாருங்க. உயிர் போறதுக்கு ஒரு 5 வினாடிக்கு முன்னாடி அவர் கண்ணு முன்னாடியே அவரோட காதலி இந்த நாட்டு மருத்துவருடைய வளர்ப்பு மகளான பிரியாவை அவர் கையாலேயே அந்த நாட்டு மருத்துவர் கதையை முடிக்கிறாரு. இது நம்ம ஹீரோக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்குங்க. இந்த அதிர்ச்சியிலேயே அவரு நிறைவேறாத ஆசையில செத்து போக, இப்ப அவங்க ஆளுங்களும் அந்த 2 பாடியும் டிஸ்போஸ் பண்றதுக்காக எங்கன்னா எடுத்துட்டு போக ஏதோ ஒரு இடத்துல புதைக்க போறாங்க. அப்பதான் வழியில ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறத பாக்குறாங்க. பஸ்ஸுக்குள்ள நிறைய அனாதை பணம் இருக்குங்க. அந்த பணத்தோட நம்ம ஹீரோவோட பிணத்தையும் போட்டு விட, அப்பதான் ஓப்பனிங் சீன்ல நம்ம சரத்து வந்திருப்பாரு பாத்தீங்களா, அவரு ஒரு பிணத்தை வச்சு 10 லட்ச ரூபாய் வாங்கியிருப்பார்ல, அது நம்ம ஹீரோவுடைய பிணமா தான் இருக்கும். அப்படி அந்த பிணத்தை எரிக்கும் போதோ அவரு அந்த இடத்துல ஒரு ஆத்மாவா வந்து சரத்து கிட்ட எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமான்னு சொல்லி இந்த கதையெல்லாம் அவர் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் சரத் இந்த பீமாவோட தம்பியான ராமாவை வந்து பார்த்து இப்ப இந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு. ராமாவுமே இப்ப நான் என்ன பண்ணணும்னு கேட்க, உன்னோட அண்ணன் உன்னை உயிரா பார்த்தான், அட்லீஸ்ட் அங்க இருக்கிற சின்ன பசங்களோட உயிரையாச்சும் காப்பாத்தணும், உன் கழுத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் மாலையை கழட்டிட்டு உன் அண்ணன் பீமா பேரை சொல்லி இப்ப என் உடம்புக்குள்ள வாடான்ற மாதிரி அந்த கோயிலுக்குள்ள உக்காந்து நீ சொன்னாலே போதும் அவன் வந்துடுவான்ற மாதிரியும் இந்த சரத் சொல்றாரு. அப்படி நம்ம ஹீரோ ராமாவும் அந்த கோயிலுக்குள்ள தன்னோட காதலி பவியோட போக, என்னடா இவன் பாக்குறதுக்கு அந்த பீமா மாதிரியே இருக்கான்னு சொல்லி அந்த நாட்டு மருத்துவர், அங்க இருக்கிற பவானி, அவங்களோட ஆட்கள்னு சொல்லி எல்லாரும் இவரை போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் பவியும் வந்து இதுக்கு மேலேயோ ஈகோ பார்க்காத, செத்ததுக்கு அப்புறமாச்சு உன்னோட அண்ணனை மதிக்க கத்துக்கோ, அவன் உன் மேலதான் பாசமாக இருக்கான், இப்ப அவனை கூப்பிடுன்ற மாதிரி சொல்ல, அப்படி அந்த மாலையை கலட்டி பீமாண்ணா இப்ப வாங்கனான்ற மாதிரி கூப்பிடுறாரு. அது மூலியமா இந்த பீமாவும் அவரோட கடைசி ஆசையை நிறைவேற்றத்துக்காக ராமாவோட உடம்புல பூந்து அங்க இருக்கிற எல்லா ரவுடிகளையும் அடிச்சு துவம்சம் பண்றாருங்க. ஒரு கடத்துல இந்த நாட்டு மருத்துவரையும் சாகடிக்க வர, ஆனா இந்த நாட்டு மருத்துவரும் மந்திரம் எல்லாம் கத்து வச்சிருக்காரு. என்ன சாகடிக்க நிறைய ஆத்மா துடிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனா யாருமே இந்த வளையத்துக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க பீமாவோடைய ஆத்மாவையும் வெளியனுப்பி நம்ம ராமாவை போட்டு அடிக்க, இப்ப நம்ம ராமாக்கே வீரம் வந்து அவர் பதிலுக்கு சண்டை போட, இப்ப அட்லாஸ்ட் பீமாவும் ராமாவோட உடம்புக்கு திரும்பி வந்து அங்க இருக்கிற பவானி, அதுக்கப்புறம் அவங்களோட ஆட்கள், அந்த கடல் கொள்ளையனான லாரன்ஸ், முக்கியமா இந்த நாட்டு மருத்துவர்னு சொல்லி எல்லாரையும் சாகடிச்சு அங்க இருக்கிற குழந்தைகளையும் காப்பாத்தி ஒரு வழியா இந்த கோயிலுக்கும் விடிவு காலம் கொடுக்கிற மாதிரி அந்த கோயிலையும் திறந்து விட்டு இப்ப அட்லாஸ்ட் அந்த இடத்த விட்டும் அவரோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு மறைஞ்சே போறாரு. அப்படி நம்ம ராமா அவங்க அண்ணனுக்கு காரியெல்லாம் பண்ணி இப்போ நம்ம பவி கூட சேர்ந்து ஒரு குழந்தை பெத்துக்கிறாரு. அப்படி அந்த குழந்தைக்கு பீமான்னு சொல்லி அவர் அண்ணன் பெரிய வைக்கிறாரு. ஸோ இப்படியே இந்த கதையும் முடியுதுங்க. ஒரு கமர்ஷியல் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தமிழ் டப்பிங்கோடைய இந்த படத்தை பார்க்கலாம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.